வணக்கம் மக்களே. அவர் பேசுகிற பஞ்சு டைலாக்கே பஞ்சராக்கிடுவாரே சொல்லலாம். அப்பேற்பட்ட நடிகர் தான் வந்து எம்ஆர் ராதா அவர்கள். எம்ஆர் ராதனுடைய மகன் தான் வந்து radharavi அவர்கள். radharavi மேலே என்னதான் இருந்தாலும் நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் மேடையில் பேச தெரியாமல் நாகரிகமற்று பேசி நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த வகையில் வந்து தற்போது நல்ல ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது டிஆரை பற்றி சூப்பராக நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா வந்து என்னுடைய அப்பா வந்து எம்ஆர் ராதா அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடைக்கல. சும்மா ஒரு சீன் ரெண்டு சீனுக்காக எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக நான் அலைஞ்சிருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன், அதுவே எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் தான் எனக்கு கடவுள் மாதிரி வந்தவர் தான் டி ஆர் ராஜேந்திரன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் கொடுத்த வாய்ப்புனால தான் நான் இந்த இடத்துல இப்படி இருக்கிறேன், அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இவர் சொல்ற கருத்து ரசிகர்கள் மத்தியில் நல்லா பரவலாகவும் பரவ பயங்கரமான நல்ல விமர்சனத்தை பெற்று வருதுன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து இப்பேற்பட்ட நடிகர்கள் மத்தியில் நிறைய விதமான நன்றியை மறந்தவர்கள் மத்தியில் வந்து இன்னமும் நினைவுபடுத்தி எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் கடவுள் மாதிரிங்கிற அளவுக்கு பெரிய வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு பல ஆண்டுகள் கழித்து அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. நன்றி, வணக்கம்.